ஒரு காலேஜில் வந்து ஒரு பிரின்சிபல் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு கிளாஸில் வந்து பாடம் வந்து எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ போகும்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பாடம் வந்து நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை வந்து சொல்கிறாரு. அது என்ன கதை அப்படின்னா, அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களோட எல்லார் கையிலையும் நான் வந்து ஒரு கிரெடிட் கார்டு வந்து கொடுப்பேன். அந்த ஒவ்வொரு கார்டுலையும் 86,400 ரூபாய் அதில் வந்து இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன கண்டிஷன் அப்படின்னா, அந்த கார்டில் உள்ள காசை வந்து அந்த 24 மணி நேரத்துக்குள்ளே வந்து செலவழிச்சிடணும். அதாவது இன்றைக்கி காலையில் 12 மணி தொடங்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து நைட்டு 12 மணிக்குள்ளே அதுக்குள்ள உள்ள காசெல்லாம் செலவழிச்சிடணும். அதுதான் அதோட கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த பசங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை. அதோட அவர் வந்து சொல்கிறாரு, சார் நீங்கள் கையில் மட்டும் என் கார்டை கொடுத்து பாருங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், நாங்கள் ஈஸியாக செலவழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ எப்படிப்பா செலவழிப்பீங்க, என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி நாங்கள் இன்றைக்கி கோவா போகிறதுக்கு வந்து பிளான் போடுவோம், இல்லைன்னா கார் வாங்குவோம் அப்படி இப்படி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு கண்டிஷன் வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த காசு வந்து இன்றைக்கி மட்டும்தான் செல்லும், அடுத்த நாள் போகும்போது அந்த கார்டில் வந்து எந்த காசும் இருக்காது, செல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே இவங்கெல்லாம் ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. என்னடா சார் வந்து ரொம்ப குழப்புறாரு, செலவழிக்கணும்னு சொல்கிறாரு, ஆனால் இப்படி அடுத்த நாள் போனால் செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரே அப்படின்னு நினச்சி குழப்பத்தில் இருந்தாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நான் வந்து இந்த கார்டை வச்சு சொன்னது வந்து ஒரு உவமைக்காக தான் சொன்னேன். உங்களுக்கு வந்து எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு அந்த 86,400 ரூபான்னு சொல்கிறது எதோட உவமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒரு நாளில் நீ வாழ்கிற நாளில் வந்து ஒரு நாளோட வினாடிகள் தான் 86,400 வினாடிகள். அதை வந்து இன்னைக்கே செலவழிச்சிடணும், அடுத்த நாள் அந்த நாளை வந்து கொண்டு போக முடியாது. இதுதான் உண்மை. அதனால அன்னன்னைக்குள்ள நாட்களை வந்து என்னென்ன செய்யணுமோ அந்த செயலெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில வந்து எப்பயுமே கஷ்டப்பட மாட்டோம். நம்ம வந்து வயசை இப்போ சின்ன வயசாக இருக்கும்போது நமக்கு வந்து எதுவுமே நமக்கு வந்து புரியாமல் போயிடும். இதே ஒரு 40 வயசு 50 வயசு உள்ளவங்ககிட்ட வந்து நினச்சி பார்ப்பாங்க, ஐயோ நம்மக்கிட்ட அப்படி நேரத்தை வேஸ்ட் ஆக்கிட்டோமே, அந்த வருஷத்தை இப்படி வேஸ்ட் ஆக்கிட்டோமே, நம்ம அப்போ வந்து எவ்வளவோ சாதிச்சிருக்கலாமே, நம்மளால் இப்படி வந்து சாதிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனால் இப்போ உள்ள சின்ன பசங்க உங்களுக்கு வந்து புரியாது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கார்டை ஊமைப்படுத்தி நேரத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அதனால உங்களுக்கு இப்போ கொடுக்கப்பட்ட நேரத்தை வந்து நல்லா பயன்படுத்துனீங்க அப்படின்னா பிற்காலத்தில் வந்து அப்படி வருத்தப்படக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து வராது. அதை நினச்சி நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த கதையை வந்து சொல்லியிருப்பார்.
அதனால நம்ம நேரத்தை வந்து எப்பயுமே நம்ம வந்து வீணடிக்காமல் அந்தந்த நேரத்தில் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதுக்கான பிளானெல்லாம் போட்டு கரெக்டாக செஞ்சு முடித்து என்னென்னலாம் சம்பாதிக்கணுமோ அதெல்லாம் நம்ம வயசு இருக்கும்போதே சம்பாரித்து வச்சுக்கிட்டா தான் நம்ம வயசான போது நம்ம வந்து வருத்தப்படுறதுக்கு வந்து நம்ம வந்து தேவையே இருக்காது. நம்மளோட தேவைகளையுமே அப்போ பூர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம வந்து சேர்த்து வச்சுருப்போம். இதே இது நம்ம இப்போ நேரத்தெல்லாம் வீணடிச்சிட்டு படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல் வேலை பார்க்க வேண்டிய நேரத்தில் வேலை பார்க்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பிற்காலத்தில் ரொம்ப கவலைப்படுவோம். ஐயோ நம்ம அந்த வயசில் படிச்சுக்கலாமே, ஐயோ நம்ம அந்த வயசில் வந்து நம்ம வந்து ஒரு வேலையை பற்றி நம்ம வந்து காசு சேர்த்து வச்சுருக்கலாமே அப்படி கவலைப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் அந்த கதையோட அர்த்தம். இந்த வீடியோ அதனால யாருமே நேரத்தை வந்து வீணடிக்காமல் நேரத்தை வந்து மிச்சப்படுத்தி சம்பாரித்து பிற்காலத்தில் வந்து சந்தோஷமாக வாழலாம்னு இந்த கதை மூலமாக நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.